ஏன் இது நைன்டி கிட்ஸ் மாதிரி ஒரு படமா?
இல்லை, டூ கே கிட்ஸ்க்கும் பிடிக்கும், நைன்டி கிட்ஸ்க்கும் பிடிக்கும். அந்த மாதிரி படம் தான் இது.
சரி, இப்போ வந்து டூ கே கிட்ஸ்க்கும் வந்து இந்த ஜாதி மதம்லாம் அவ்வளோ பார்க்க மாட்டாங்க.
சரி,
நீங்கள் நாடாருன்றது ஏன் மென்ஷன் பண்ணி வைக்கிறீங்க?
அது என்னோட அடையாளம். என்னன்னா, நான் எங்கிருந்து வர்றேன், எப்பேற்பட்ட இடத்துல இருந்து வர்றோம், என்ன தொழில் என்ன, நாங்கள் எந்த மாதிரி உறவு முறை வச்சிருப்போம், கொள்கைகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது என்னோட அடையாளம். அது ஒரு சாதி அடையாளத்தை வெளிப்படுத்துறது தப்பு இல்லையா? ஏன் உங்களுக்கு ஆந்திரால கவுடான்னு போட்டுக்கிறதே இல்லையா? இல்லை கேரளால மேனன், எத்தனையோ மேனன் இருக்கா, காவியா மேனன் இருந்து நித்யா மேனன் இருந்து எல்லாமே இருக்காங்க. அது ஏன் தமிழ்நாட்டில் போட்டால் மட்டும் ஏன் இல்லை? நான் கெஜெட்லேயே நான் கொடுக்குற சட்டம் அப்படி இருந்திருந்தா எனக்கு கெஜெட்ல எப்படி நேம் மாற்றிருப்பாங்க?
தமிழ்நாட்டில் ஜாதிகள்லாம் வந்து அவ்வளோ பேசப்பட மாட்டாங்க.
சினிமாவில் மட்டும்
ஜாதியை போடக்கூடாதுன்னு சட்டம் இல்லை தம்பி. நான் சட்டம் தெரிஞ்சவன். உங்க நீங்க விரும்பினா உங்க ஜாதி பேர் போட்டுக்கலாம்.
பயிலோன் என்ன?
சினிமாவில் மட்டும் ஜாதி மதம் இனம் எதுவுமே கிடையாது. யாருக்கும் வரலாம் போகலாம்.
சரி சரி, ஓகே. நான்
நீங்க காவியா மேடம் சொன்னீங்க, நிறைய பேர் சொன்னீங்க.
ஆ
சார், அவங்களுக்குலாம் வந்து ரெண்டு பேர் இருந்திருப்பாங்க. காவியா பேர ரெண்டு ஒரு மேனு ஒருத்தன், அதனால வைக்கலாம். ஆனா சினிமாவில் ஜாதி மதம் இனம் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் வரலாம், வெற்றி மட்டும் தான் வெற்றி பெறலாம். அப்படி இருக்கும்போது நீங்க நாடகம் வைக்கிறீங்க, நாளைக்கு அவ ஜாதி இன்னொருத்தன் வைப்பான். அப்ப ஜாதியை மறுபடியும் ஊக்குவிக்கிற மாதிரி ஆகாத?
சரி, நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் தங்கலான்னு ஒரு படம் வருது, கர்ணன் ஒரு படம் வருது, அதெல்லாம் ஒரு ஜாதிய படமா ஜாதி இல்லாத படமா?
படம் வேற, நீங்க நேம் வேற.
ஒரு நிமிஷம் சொல்றேங்க. அதுக்காக pa ranjith வந்து ஜாதி வெறியில் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க.
சினிமா
pa ranjith வந்து சாதி வெறியர் இல்லைன்னு சொல்லிட முடியுமா?
இப்போ நீங்கள் அவர் ஜாதி வெறி தான் சொல்றீங்களா?
ஆமா.
சொல்ல வரீங்களா?
யாரு? ஆமா, அவர் ஜாதி வெறி குடிச்சுதான் படம் எடுக்கிறாரு. நான் சதா நாடார் வச்சிருக்கிறதுனால நான் சாதி வெறியும் கிடையாது.
அப்போ நீங்கள் என்ன இருங்க, இப்போ அப்போ நீங்கள் என்ன பண்ண வரீங்க?
என்ன புரியல?
இல்லை இப்போ அவர்
என்னோட என்னோட இன்னைக்கு சிவநாடார் இருக்காரு, இந்தியாவிலேயே மூன்றாவது பணக்காரர், அதிகப்படியா நன்கொடை வழங்குறவர் முதல் இடத்துல இருக்காரு. அவர் நாடார் போடாதனால அவர் எதுவும் அவர் ஜாதி வெறி பிடிச்சவராயிருவாரா?
ஆ சரி, ஓகேண்ணே, நீங்கள் இவ்வளோ சொல்லிட்டீங்க. நான் ஒரு விஷயம் கேட்குறேன்.
சொல்லுங்க.
உங்கள் இன்ஸ்டா நான் பார்த்தேன், சரிங்களா?
ம்,
அதில் வந்து உங்கள் இன்ஸ்டாவில் வந்து நீங்கள் வந்து நாடார் சமுதாயத்தை பற்றி நல்லா போட்டு விடுறீங்க, உங்களை வச்சு நல்லா பண்ணுறாங்க, ஓகே, சரிங்களா? அதே வந்து உங்கள் ஒய்ஃபோட இன்ஸ்டாவும் நாங்கள் பார்த்தோம், சரிங்களா?
சரி.
அது டோட்டலாகவே வேறு, சரிங்களா? இப்போ வந்து உங்கள் ஒய்ஃபும் சரி நீங்களும் சரி ரெண்டு பேரும் ஒன்றா ரீல்ஸ் பண்ணுறீங்க, முத்த முத்த காட்சிகளும் சரி எல்லாமே பண்ணுறீங்க.
ஆமா ஆமா,
ஆனால் வந்து உங்கள் ஒய்ஃப் வந்து அந்த முத்த காட்சிகள்லாம் அவங்க ரீல்ஸில் போடுறாங்க.
சரி.
ஆனால் வந்து நீங்கள் ஏன் போட மாட்டீங்க? ஏன் இப்போ அதுல போட்டு உங்கள் ஜாதியில் இருக்கிறவங்க வந்து உங்கள் சமுதாயத்தில் இருக்கிறவங்க வந்து தப்பாக சொல்லுவாங்க சொல்லிட்டு போடலையா?
கிடையாது. ஒரே ஒரு விஷயம், இது வந்து ஒரு அபிஷியலா ஒரு கட்சி நான் வச்சு நடத்துறேன். அதனால வந்து நாங்கள் அதுல வந்து சாதி ரீதியான ஒரு நான் ஒரு கட்சி சங்க நாடார் சங்கத்துக்கு நல்ல விதமான ஒரு நன்முறைகளை சொல்லிக் கொடுப்பதற்காக நாங்கள் ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சிருக்கோம். இது என்னோட
அதுலண்ணே அதுலண்ணே இன்ஸ்டாகிராம் ஐடியில் இப்போ வந்து நல்ல விதமாக விஷயம் ஒன்று பண்ணும்போது நீங்கள் ஒன்று பண்ணுறீங்க, அது உங்களுக்காக சேஃப்டியாக நீங்கள் ஃபேமிலியோடு இருக்கவங்க சாரி உங்கள் சங்கத்துக்காக உங்கள் ஜாதிக்காக உங்கள் விஷயம் பண்ணுறீங்க. அப்புறம் ஏன் உங்கள் ஒய்ஃப் கூட இருக்கும்போது நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட்ஸ் பார்த்தீங்களா? அதில் கமெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு திட்டுறாங்க, சில பேர் வாழ்த்துறாங்க, சில பேர் வந்து பொறாமப்படுறாங்க.
சரி.
ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் அதில் எடுத்து போக மாட்டீங்க, அந்த விஷயத்தை இதுல எடுத்து போக மாட்டீங்க. ஏன்னா இப்போ வந்து என்னோட ஜாதியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நல்லவன், என் ஒய்ஃப் என் ஃபேமிலி சைடில் நான் மற்ற சோசியல் மீடியாவில் வந்து என்ன எப்படி வேணா பேசட்டும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அப்படின்னு இல்லை. என்னன்னா இப்ப இப்ப என் ஒய்ஃபோட ஐடியில என்னோட நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க எண்ணற்ற இளைஞர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க, சரிங்களா? அதுல எல்லாம் எந்த மாற்றமும் அதை பத்தி நாங்க யோசிக்க கூட இல்லை. நீங்க சொல்லிதான் எனக்கே இப்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன்.
இல்லைண்ணே, இப்போ நீங்க யோசிக்க கூட இல்லைன்னு சொல்லியிருந்தீங்கன்னா, இருங்க இருங்க, யோசிக்க கூட இல்லைன்னு சொல்லியிருந்தீங்கன்னா மேடம் போட்ட ரீல்ஸை கூட நீங்கள் எடுத்து உங்களுக்கு இன்ஸ்டால ஷேர் பண்ணிருக்கலாம், சரிங்களா?
நான் இல்ல இல்ல நீங்க சதா சொல்லி
ஆனால் நீங்கள் அது பண்ணவே இல்லை. உங்களுக்கு உங்களுக்கு நாடார் சமுதாயத்தை மட்டும்தான் நீங்கள் போட்டுருக்கீங்க.
அது அபிஷியல் ஐடி, என்னோட ஐடியை வந்து ரெண்டு ஐடி வச்சிருக்கேன். அதுக்குன்னு தனியா ஒரு ஐடி வச்சிருக்கேன், நான் சங்கத்துக்குன்னு ஒரு ஐடி வச்சிருக்கேன். அது ஃபாலோவர்ஸ் தனியா இருக்காங்க, இது தனியா ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. நாம எல்லாத்துலயுமே வந்து பார்த்து பார்த்து தான் செய்யறோம். ஒரு கப்பிள் கிரியேஷன்ஸ் நான் என்னோட ஐடியில வந்து அந்த சினிமா சம்மந்தப்பட்டது மட்டும் தான் போடுவேன். செய்தின்னு புதிய தலைமுறைன்னு ஒரு நியூஸ் செய்தி இருந்தா அது செய்தி சம்மந்தப்பட்டு தான் போடுறாங்க, சரிங்க? அதே மாதிரி தான் நாம ஒரு அஃபீஷியலா ஒரு ஐடி வச்சிருக்கோம், அதுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஐடி வச்சிருக்கோம், அவ்வளவுதான். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எனது இது என்னோட என்னோட அடையாளமே தவிர மற்றபடி இந்த சாதி ரீதியாக நான் வந்து மற்ற சாதிக்காரங்களை பத்தியோ மற்ற சாதியினரை பத்தியோ தவறா பேசல. என்னோட சமுதாயம் வளரணும், வளர்ந்துட்டு இருக்குங்கிறது இங்க இருக்கின்ற இப்ப இருக்கின்ற இளைஞர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான் நாங்க வந்து இந்த என் பேர் அடையாளம்.
காம காமராஜர் உங்க சாதியை சேர்ந்தவருக்காக தான் வந்து நீங்க இன்னைக்கு நாளில் வந்து இந்த படத்தை ரீ ப்ரெஸ் மாதிரி போடுறீங்களா?
என்ன புரியல?
காமராஜர் உங்க சாதியை சம்மந்தப்பட்ட ஒரு பெருந்தலைவர், சரிங்களா?
ஆ ஆமா
அதுக்காக தான் இன்னைக்கு வந்து இந்த ஷோ போடுறீங்களா, ப்ரெஸ் மீட் வச்சிருக்கீங்களா?
ஆமா, அப்படி கூட எடுத்துக்கல. என்னன்னு கேளுங்க. காமராஜரை இன்னைக்கு அவர் ஒரு பொதுவான தலைவர் தான். ஆனா இன்னைக்கு கொண்டாடுறது நாடார் மட்டும்தான் கொண்டாடுறாங்க. எந்த விதத்துலையும் எந்த ஒரு பெரிய கட்சிகளோ பெரிய அரசியல்வாதிகளோ கொண்டாடுறது இல்லை. எங்க சமுதாயத்தை
அண்ணா அண்ணா அவர் இல்லை இல்லை இது பெரிய தவறு தவறு கொண்டாடுறது இல்லைன்னு சொல்லக்கூடாதுண்ணே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரு தெரு அவர் போட்டு வச்சிருக்காங்க, சரியா? சிறு சமுதாயத்தை கூட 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 வச்சிருக்காங்க. அவர் நீங்க இன்னைக்கு வந்து அவர் நினைவு நாளுக்காக எல்லாருமே மலர்த்தி வாழ்த்துறாங்க. நீங்க எப்படி வந்து உங்க உங்க சாதிய சமுதாயத்தை மட்டும்தான் கொண்டாடுறீங்க சொல்றீங்க?
அதான் உண்மை. இன்னைக்கு எங்க
கொண்டாடுறதுன்னு சொல்லாதீங்க சார். விஜயே வந்து அறிக்கையில வந்து காமராஜர் பேரு, அம்பேத்கர் பேரு, இவர் பேர்லாம் சொல்லியிருக்காரு.
ம்
அப்ப நீங்க வந்து கொண்டாடுறதுன்னு சொல்றீங்க எப்படி? அது தப்பு.
இல்ல இல்ல ஒரு அத என்ன சொல்றேன்,
காமராஜரை வந்து கொண்டாடுறவங்க தமிழ்நாட்டுல ஆளே கிடையாது.
அது ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளுக்கு நாங்க வந்து எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, எந்த ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாலும் ஐயா பாதம் தொட்டு கும்பிட்டு தான் நாங்க பண்றோம்.
நீங்க அந்த மாதிரி சொல்லாதீங்க. ஆ அது வேணா சொல்லுவாங்க தவிர அது மாதிரி கொண்டாடுறவங்க
அதுல எந்த மாற்றமும் இல்லை.
தமிழ்நாட்டுக்கு கல்வியே வந்து அவர் தான் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாரு, சரிங்களா?
ஆமா,
அந்த மெ மென்ஷனை நீங்க சொல்லாம தவிர ஜாதியை மட்டும் நாங்கள் மட்டும் தான் கொண்டாடுறோம்னு நீங்க சொல்றது வந்து பெரிய தவறு இல்லை.
நீங்களே பொதுவான தலைவர்னு சொல்றீங்க.
இல்ல எனக்கு தெரிஞ்சு நானு எங்க எங்க பகுதிகளில் வந்து அது இல்லை.
நாங்க மட்டும் தான் கொண்டாடுறோம்.
அரசியல்வாதிகள் வந்து ஐயாவோட நினைவுக்கு கூட போறதில்லை.
அண்ணா நீங்க எந்த ஊருண்ணே?
நான் ஈரோடு ஈரோடு
எந்த ஈரோடு. நீங்க சென்னை சிட்டிக்கு எப்போ வந்தீங்க?
சென்னைக்கு வருவேன், மாசத்துல ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை வருவோம்.
இல்லை, இதுக்கு முன்னாடி எப்போ வந்திருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷமா வந்துட்டு தான் இருக்கிறேன்.
பத்து வருஷமா நீங்க பார்க்காத ஒரு விஷயத்த நீங்க வந்து சென்னையில நீங்க இப்போ வந்து நீங்க உங்க ஊர்ல வந்து நீங்க சொல்றீங்க. நீங்க பாருங்க, ஒரு இருபத்தஞ்சு வருஷமாவே அவர் கொண்டாடி தான் இருக்காங்க. அரசு பள்ளியில எல்லாமே வந்து அவர் கொண்டாடுறாங்க. ஆனா நீங்க வந்து எங்க ஜாதி சமுதாயத்தை மட்டும்தான் அவர் நீங்க கொண்டாடுறீங்க.
சரி, ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி இது ஐயாவோட நினைவிடம் வந்து எந்த நிலைமையில இருந்துச்சு உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, ரொம்ப கேவலமா இருந்துச்சு. ஆனா இங்க நம்ம மெரினா இருக்கிற சமாதிகள் எப்படி இருக்கு, எங்க ஐயாவோட சமாதி எப்படி இருக்கு, இப்ப இருக்கிற இந்த வீடு இப்ப எந்த நிலைமையில எல்லாமே எங்க நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் எல்லாம் கிளீன் பண்ணி ரெடி பண்ணாங்க. எங்க சங்க தலைவர் வந்து எல்லாம் பண்ணாங்க.
சரி, இன்னைக்கு யார் யார் மாலை போட தெரியுமா உங்களுக்கு?
எதுங்க
அவர் வீட்டுல அவர் அவர் சிலைக்கு யார் யார் மாலை போட தெரியுமா?
இன்னைக்கெல்லாம் போட்டாங்க எங்க நாடார் சங்க தலைவர்கள்.
எல்லா கட்சிக்காரங்களும் மாலை போட்டாங்க. ஆ சொல்லுங்க.
ஏங்க இதுல அதிகபட்சமா போடுறவங்க அந்த சாதியை சேர்ந்தவங்க, நாடா சாதியை சேர்ந்தவங்க. இப்போ அம்பேத்கருக்கு அடையாளம் இருக்கு, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. அதே மாதிரி தேவருக்கு ஒரு அடையாளம் இருக்கு, அதே மாதிரி தான் காமராஜருக்கும் அடையாளம் இருக்கு. புரிஞ்சுங்க
Okay sir, thank you.
Director sir, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, காமராஜருக்கு பச்சை தமிழர் பட்டம் கொடுத்து பாராட்டி காமராஜர் தூக்கி பிடிச்சது பெரியார்.
ஆமா சரி,
ரெண்டாவது வந்து காமராஜர் அவர் பின்னாடி சொல்லி நாடாரு பட்டம் ஜாதி பேரை போட்டுக்கவே இல்லை.
போடல,
காமராஜர் ஜாதி ஆதரிக்கவும் இல்லை.
ஆதரிக்கல,
காமராஜர் எந்த சாதிக்கு எதிராக வந்து வன்மையை கண்டிச்சார் இல்லை.
கண்டிக்கிறதா?
அவரு பேர்ல பட்டம் போடல, நீங்க பார்த்து பட்டம் போட்டுட்டு நான் காமராஜர் நாடார் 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 ஒரு வாழ்க்கை ஆரம்ப வரலாறு எப்படி இருந்துச்சு?
பிரதர்.
ஆரம்ப
அவர் ஆரம்பத்துல ஈவே ராமசாமி நாயக்கர் கையெழுத்து போட்டது எங்கிட்ட இருக்கு, நீங்க விடுதலை ஆஃபீஸில் போய் பாருங்க.
Okay okay okay, thank you thank you sir, thank you sir, thank you thank you sir.
ஜாதி வந்து மானம் கொடுத்தாரு, ஜாதி வந்து மானம் கொடுத்தாரு. நான் பேருக்கு போட்டு ஜாதி இல்லைன்னு சொல்றாரு. யாரு மாத்துனது? ஆரம்ப காலத்துல உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு?
Thank you thank you thank you. ஒரு குரூப் போட்டோ
உங்க வரலாறு எப்படி இருந்துச்சு?
thank you thank you.
யாரு வரி கட்டினது?
Guru sir, group photo எடுத்துக்கலாம். அப்படியே கர்ம வீரர் அப்புச்சி கர்ம வீரர் காமராஜர் ஐயாவின் நினைவு நாளையொட்டி எனது திரைப்படம் இன்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கிறத ரொம்ப கௌரவமாகவும் மரியாதையாகவும் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் எங்கள் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல அனைத்து மக்களுக்குமான ஒரு தலைவர் தான் நம்ம கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள். அவருடைய பாதம் தொட்டு இன்று எனது படம் திரைக்கு வருவது நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறோம். அண்ணன் தனபாலண்ணன் சொன்ன மாதிரி ரொம்ப சிரமப்பட்டு ஒரு குக்கிராமத்தில் ஒரு நம்பியூர் குன்னத்தூர் என்ற பகுதியில் இருந்துட்டு இந்த சினிமாக்குள்ளே வர்றக்குள்ள எவ்வளோ இன்னல்கள், எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் சென்னை வேற மாதிரி இருக்கு. சென்னை சினிமாக்கள் வந்தால் சென்னை எங்களுக்கு வேற ஒரு பிம்பத்தை கொடுக்குது. யாரை நம்புறது, யாரை நம்பி போகலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. ஒருத்தரை போய் அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப அப்படி இப்படி நல்லா சொல்லி எல்லாம் பண்ணி நாம் ஒரு பணத்தை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படுது.
இந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு கோடி ரூபா விட்டுருக்கேன் இந்த சினிமாவில். யோசிச்சு பார்த்தேன், இந்த சினிமாவில் மட்டும்தான் மறுபடியும் எடுக்கணும்னு சொல்லி இந்த படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணி நானும் ஒரு ப்ரொடியூசர், நானும் ஒரு நடிகர், நானும் ஒரு ஒரு டைரக்டர்னு உருவாக்கணும்னு சொல்லிட்டு இந்த படத்தை நாங்கள் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்து நின்றுருக்கிறோம். எல்லாரும் சினிமாவை படிக்கிறதுக்கு அந்தந்த வ வகுப்புக்கு செல்வாங்க, எல்லாம் போவாங்க. எனக்கு சினிமா ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணி நல்லா கற்றுக்கிட்டேன். இப்போ எனக்கு நல்ல ஒரு பாடத்தை, சரியான ஆட்களை இன்னைக்கு எனக்கு முன்னாடி நிறுத்தியிருக்கு. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படத்துல ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமா முதல்ல இருந்து எங்கிட்ட காசு புடுங்காம எந்த இடத்துலையும் எங்கிட்ட காசுன்னு கேட்காத ஒரே ஆள் என் கூட இருக்கிறாருன்னே இவர் தான், சுதந்திரன். ஒரு பதிமூணு பதினாலு வருஷமா என் கூட பயணிக்கிறார். ஆரம்ப காலத்துல நான் சென்னைக்கு வரும்போது இருந்து இன்னைக்கு என் கூட தான் இருக்கார். இன்னைக்கு எதையும் கேட்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல அன்பான ஒரு மனிதர். இந்த படத்தை எடுக்கிறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு நான் ஒரு ஷூட்டிங் போகும்போதும் எந்த இடத்துலையும் ஒரு பணத்தை ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், அதுக்கு முழுக்க முழுக்க உறுதுணையாக இருந்து இந்த இதை எப்படி பண்ணலாம், இதை இப்படி செய்யணும், இதெல்லாம் இப்படி வரணும். ஏன்னா கொஞ்சம் அவசரம். நான் ஏன்னா நான் ஒரு கட்சியில் ஒரு கட்சி வச்சுருக்கேன், இப்போ எதுலேயுமே அவசரம், இது போதும் இது போதும் இது வேண்டாம், இல்லை இது நிறுத்து அப்படின்னு எல்லாத்துலேயும் நான் வந்து என் ஒய்ஃபோட சண்டையாக தான் இருக்கும். டெய்லியும் சண்டையாக இருக்கும். ஒரு நாலு ஷாட் எடுக்கணும், இந்த ஷாட் எடுக்கணும், அது இதுன்னு சொல்லுவேன். இல்லை போதும் இது நிப்பாட்டு, ஏன்னா எனக்கு ஃபினான்சியல் இதாயிரும் இல்லையா, எக்ஸ்டர்ன் ஆயிரும் இல்லை, அதனால எனக்கு அந்த பயம் இருந்தாலும் கூட இந்த படத்தை முழுக்க முழுக்க ஒரு முதுகெலும்பா இருந்து எனக்கு என் குடும்பத்துக்கு மட்டும், எங்கள் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, இந்த திரைப்படத்துக்கே மிகப்பெரிய ஒரு முதுகெலும்பு என்று சொன்னால் என் மனைவி மோனிகா செலனா மட்டும்தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்புறம் ஒரு ஃபுட்டேஜை நாங்கள் எடுத்துட்டு போனோம். எங்கெங்கேயோ நாம எடிட் பண்ணி பார்த்தோம் பார்த்தோம் எங்களுக்கு எதுவுமே ஒர்க் அவுட்டே ஆகலை. எப்படி போட்டாலும் எங்களுக்கு பிடிக்கல. அப்புறம் தான் மறுபடியும் கடைசியாக வந்து சேர்ந்தவர்னா நம்ம பரணி அண்ணன் சொன்னார், பைல்வான் அண்ணன் சொன்னார், எடிட்டருங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லி. ஏன் வெற்றிமாறன் ஐயா கூட ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்லுவார், படத்தை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், எடிட்டிங்ல பார்த்துக்கலாம், நல்ல எடிட்டர் கிடைத்தால் அது எப்பேற்பட்ட படமாக இருந்தாலும் மிக சிறப்பாக இருக்கிறது என்பதற்கு உதாரணம் இந்த இழுத்தகத்தை சொல்லலாம். அப்புறம் எங்கள் மியூசிக் டைரக்டர் ஒரு ப ஆறு ஏழு வருஷமா அவர் எனக்கு பழக்கம். நான் ஃபோன் பண்ணி கேட்பேன், ஏன்னா ஆசை யார் விட்டது, இந்த சினிமா வந்து நம்மளை யாரும் விட போகிறது கிடையாது. எப்போ ஃபோன் பண்ணாலும் ஜான்சன் உடனே படம் பண்ணணும், ஏற்பாடு ரெடியாக இருந்துக்குங்க. அப்புறம் ஒரு ஆறு மாதத்துக்கு கழிச்சு தான் கூப்பிடுவேன் அவருக்கு. அப்படி இருந்துச்சு அந்த சூழல். என்னோட எப்படியாவது வேணா ஜான்சன் வச்சு தான் பண்ணணும்னு ஒரு முடிவோடு இருந்தேன். ஆனால் அவரு நல்லா எங்க எவ்வளோ சூப்பராக மியூசிக் போட முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு திறமைசாலியான ஒரு மியூசிக் டைரக்டர். அதை விட என்னோட தம்பிகள் சிவா மற்றும் நவீன், அவங்கெல்லாம் வந்து எப்பவுமே என் கூடயே இருந்து என்னை மனம் தளராம விடாம முள்ள முள்ளால மட்டும்தான் எடுக்க முடியும். இந்த சினிமா துறையில் கண்டிப்பாக சாதிப்போம் சாதிப்போம். பயில்வான் என்ன சொன்ன மாதிரி எதுக்கு சினிமாவுக்கு வந்தேன்னு கேட்டாரு. எத்தனையோ பேர் கோடிக்கணக்கில் இதே சினிமாவில் சம்பாரிச்சுட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு நாங்கள் சிறிய தயாரிப்பாளர் இருக்கிறோம், கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாளராக உருவெடுப்போம் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்புறம் ஜெனி சார் எங்களுக்கு ஏதோ ஓப்பனாக சொல்லக்கூடியவர். அவர் எதா இருந்தாலும் இது இவ்வளோதான் இப்படிதான் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக எதா இருந்தாலும் அந்த பெருசாக பேசி, நானும் அவரை சும்மாலாம் நான் தேர்ந்தெடுக்கல. நான் ஒரு பத்து பேர்த்துக்கிட்ட அவர் ரிலீஸ் பண்ண பத்து பேர் ப்ரொடியூசர்கிட்ட அவருக்கே தெரியாமல் நம்பர் வாங்கி அவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் லைன்லேயே நான் போனேன். அப்புறம் தான் தெரிஞ்சது, சரி இதுதான் சரியான வே, நம்மளுக்கு வழி, இந்த டீமை வச்சு தான் எதுவாக இருந்தாலும் நம்ம பண்ணணும்னு சொல்லி கண்ணை மூடிட்டு இறங்கினா இன்னைக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த படம் வெளிவருகிறது. சக்தி சரவணன் சார் அவரும் அப்படிதான் எங்கிட்ட எதையும் கூப்பிட்டு கேட்கல, எதுவும் செய்யல, அவர் பாட்டுக்கு என்ன செய்யணுமோ அதை சரி சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்ருக்காரு. அதே போல் நம்ம சுரேஷ் சர்மா சார் நல்ல மியூ பேக்ரவுண்ட் நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. அதே என் ஒய்ஃப் அந்த ஒரு பாட்டு பாடியிருக்காரு. நம்ம மகர் பூபதி வந்திருக்காரு, சென்சார் பூபதி. அவரு நான் என்னைக்கு விடவே மாட்டேன், எப்போ எனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருப்பேன், என்னாச்சு என்னாச்சுன்னு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடியவர். அதுபோக என் படத்தில் நடித்த நமது உறவுகள் வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். படம் படம் நன்றாக வந்திருக்கின்றது, கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று நம்புகிறேன். உங்கள் பத்திரிகையாளர்கள் கண்டிப்பாக உங்களோட ஒத்துழைப்பு இல்லைன்னா இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்க முடியாது. நீங்கள் கண்டிப்பாக எங்களை மென்மேலும் வளருவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.